So hello guys, welcome to Carbanz. So நம்ம கார்பன்ஸ்ல இருக்கிற டிஷர்ட்ஸ், மக்ஸ் எல்லாத்தையும் நம்ம காட்டுறோம், எல்லா வெரைட்டிஸ் எல்லாத்தையும் காட்டுறோம். பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட எப்படிப்பா நாங்கள் ஆர்டர் பண்றது, ஆர்டர் பண்ற ப்ரொசீஜர் என்ன, உங்களுடைய மாடல்ஸ் நாங்கள் எப்படி பார்க்கறதுன்னு கூட நிறைய பேர் எங்ககிட்ட வந்து கொஸ்டினா கேட்குறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவே நம்ம ஃபர்ஸ்ட் மேக் பண்ணிடலாம். பேசிக் நமக்கு அதுதான், நம்மளுடைய கேட்லாக் எப்படி வியூ பண்றது, நம்மகிட்ட எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்றது, அந்த ஆர்டர் எத்தனை நாள்ல உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கம்ப்ளீட்டா ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் கேமரா இங்க கொண்டு வாங்க, நம்ம பார்த்துடலாம். என்னன்னா இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு சில மெட்டீரியல்ஸ் எங்ககிட்ட தேவைப்படுது, எங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட் உங்களுடைய ஃபோன் இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய ஃபோன் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய கான்டாக்டை நீங்கள் ஏதாவது சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. ஜஸ்ட் எங்கள் கான்டாக்ட்ல போய் ஹாய் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜஸ்ட் ஹாய்னு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்வர்டு மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். ஒரு டூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி ஃபார்வர்டு மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். தெரியுதுங்களா? இந்த ஃபார்வர்டு மெசேஜ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதில் வந்துட்டு first link click here to view our catalogue அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் லிங்கை ஜஸ்ட் டச் பண்ணீங்கன்னா போதும். டச் பண்ண உடனே இந்த மாதிரி டிரைவா என்ன எதிர்க்குள்ள போகணும்னு கேட்கும். மோஸ்டா நீங்க வந்து ப்ரிஃபர் பண்றது டிரைவ் ப்ரிஃபர் பண்ண நிறைய பேருக்கு வந்து டிரைவுங்கிறது உங்களுக்கு இங்க வராது. அதனால வந்துட்டு நீங்க குரோம் போங்க. இல்லை உங்களுக்கு டிரைவ் வருதா, டிரைவே ஆல்மோஸ்ட் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஜஸ்ட் டிரைவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இது அப்படியே இந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகி இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு கொண்டு போய் நிற்கும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு பேஜில் கொண்டு போய் உங்களை நிப்பாட்டும். Carbanz catalogue, mugs, pillows, polaroids, mobile cover, photo frame, magic mirror, other items, T-shirt, crystal engraving ஒவ்வொன்றையும் ஓப்பன் பண்ணி கோ கோத்ரூ பண்ணி பாருங்க. நீங்க ஒவ்வொன்றையும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு என்ன ஏதுங்கிறது எல்லாமே புரியும். நம்ம கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸோடைய பர்ஃபெக்டான டைமென்ஷன்ஸ், பர்ஃபெக்டான கேட்லாக் ரேட்டோட நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம் அதில். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்துட்டு ஒரு ஒரு அதர் ஐட்டம் ஏதோ ஒரு ஐட்டம் நீங்க ஆர்டர் பண்ண போறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அதர் ஐட்டம் கொடுக்குறீங்க. ஓகேங்களா? எனக்கு இதுல இருக்க எதுவுமே வேணாம், வேற ஐட்டம் நான் பாக்குறேன் அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி டிரைவ் கேட்கும். டிரைவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த பிடிஎஃப்குள்ள ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அது கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டு ஓப்பன் ஆகும். சரிங்களா? முப்பத்தி மூணு எம்பிக்கு வந்து அது லோட் ஆகும். ஓகேங்களா? அது லோட் ஆகி வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா அது ஃபுல்லாக லோட் ஆகி எடுத்துக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோட் ஆகி வந்துடும். உங்களுக்கு ஃபோட்டோ நைட் லேம்ப் வேணும்னா நைட் லேம்ப், அந்த நைட் லேம்ப் என்னென்ன ஷேப்ல இருக்கு, ஸ்கொயர், ரெக்டாங்கிள், ஹெக்ஸகன், என்ன ரேட் நமக்கு அப்டேட்டோட ரேட்டு. ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன இதில் இருக்கு அப்படிங்கிறது. இது ட்ராஸ்ட்ரிங் பேக், நீங்கள் பூஸ்ட் பேக்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி பேகு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். கேரி கேச்சர் இருக்கும், ஷேடோ பாக்ஸு, அதோடைய பிக்ஸோட வந்துடும். உங்களுக்கு புரியலன்னா அதோடைய பிக்சர்ஸோட வந்துடும். அதை தாண்டி நாங்கள் யூடியூப்ல கூட மொத்தமாக எல்லாத்தையும் அப்லோட் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றா நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட்ல ஸ்டேட்டஸ்ல அப்டேட்டாக இருந்தீங்கன்னா, எங்கள் அப்டேட்டட் ஸ்டேட்டஸை பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இதோடைய வீடியோவே புரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு இந்த நைட் லேம்பை வந்துட்டு ஆர்டர் பண்ண போகிறேன். எனக்கு இந்த நைட் லேம்ப் பிடிச்சிருக்குப்பா, நான் இது இது ஒரு ப்ரெசென்ட்டாக கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இதோடைய ரேட்டு பார்த்துக்கோங்க. Updated rate three eighty nine rupees. சரிங்களா?
இப்போ வந்து இதை நான் வந்து எப்படி ஆர்டர் போடுறதுன்னு பாருங்க. சும்மா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை வியூ பண்ணி இந்த மாதிரி வியூ பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் போய் சேவ் ஆகிரும். ஓகேங்களா? இப்போ நார்மலாக வெளியே வந்துட்டு எங்களுடைய கார்பன்ஸ்குள்ளே ஜஸ்ட் போயிட்டு இந்த மாதிரி உங்களுடைய எங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை ஜஸ்ட் I need this ஏதோ ஒன்று சும்மா நான் எழுதுறேன், நீங்கள் சும்மா இதை அனுப்பி விட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எங்களுடைய சிஸ்டமுக்கு இந்த மெசேஜ் எல்லாமே வந்து உட்காந்துரும். ஓகேங்களா? தெரியுதுங்களா? இந்த மாதிரி I need this அப்படிங்கிறது எல்லாமே வந்து எங்கள் சிஸ்டம்ல உட்காந்துரும். நாங்கள் வந்துட்டு சென்ட் your ஃபோட்டோஸ்னு கேட்போம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு ஒரு நாலு ஃபோட்டோ சென்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஏதோ ஒரு நாலு ஃபோட்டோ நீங்கள் சென்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நிற்கும், சென்ட் your photos நிற்கும். உங்களுக்கு என்னென்ன ஃபோட்டோஸ் வந்து பிரிண்ட் பண்ணணுமோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் உங்களுடைய சொந்தக்காரங்க, கிட்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ நாலு ஃபோட்டோ வச்சிருப்பீங்க, நாலு ஃபோட்டோ எங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் நீங்கள் ஆர்டர் பண்ண போகும்போது உங்களுக்கு சென்ட் ஃபோட்டோஸ்னு சொல்லுவோம். எத்தனை ஃபோட்டோஸ்னு உங்களுக்கே தெரியாமல் இருக்கும், நாங்களே எத்தனை ஃபோட்டோஸ்னு சொல்லிடுவோம். இந்த ப்ராடக்ட் தான் அது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஃபோட்டோ, அஞ்சு ஃபோட்டோ, ரெண்டு ஃபோட்டோ, மூணு ஃபோட்டோ அப்படின்னு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு மேலே வைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அனுப்புங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதில் பிரிண்ட் பண்ணி கொடுத்தோம். ஓகே, நீங்கள் அனுப்புங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்னங்கிறத நம்ம பார்த்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? நீங்கள் நாலு ஃபோட்டோ சென்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு கஸ்டமர் எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஆர்டரே பண்ணியிருக்காரு, இந்த ப்ராடக்டோடைய ஆர்டரே ஒன்று இருக்கு, நாங்கள் அதை உங்க கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் இதை முடிச்சு பேக் பண்ணியே காட்டிடுறோம். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு அந்த கஸ்டமருடைய அக்கௌண்ட்டை நான் ஓப்பன் பண்ணி அந்த கஸ்டமருடைய நம்பரை காட்டாத. இப்போ வந்துட்டு கஸ்டமர் இந்த மாதிரி நாலு ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்காரு. நான் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா பிளர் பண்ணிட்டேன். சரிங்களா? இந்த ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு தெரியாது, கஸ்டமருடைய ஃபோட்டோஸ் இது. ஓகேங்களா? இவங்க இப்படி ஃபோட்டோ அனுப்புனேன்னு நாங்கள் என்ன பண்ணுவோம், டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி அதோடைய சைஸ் இந்த மாதிரி இதுக்குள்ள வர வேண்டிய சைஸஸ் எல்லாமே செட் பண்ணி கரெக்டாக ஃபோட்டோஸை கட் பண்ணி இந்த மாதிரி நாலு சாஃப்ட் காப்பி வந்து பிடிஎஃபாக நாங்கள் அனுப்பிடுவோம் அந்த கஸ்டமருக்கு. அதுல ஏதாச்சும் சில மிஸ்டேக் இருக்கு, இல்லப்பா எங்களுக்கு இது வேண்டாம், இந்த மாதிரி இது கட் ஆகுது, இங்க கட் ஆகுது, அங்க கட் ஆகுது, எங்களுக்கு மாத்துங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்தி நீட்டா உங்களுக்கு வந்து ரிப்ளேஸ் பண்ணி சென்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஒரு டூ மினிட்ஸ் உங்களுக்கு நாங்கள் இதை வந்து உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக ஃபுல்லாக அனுப்பிட்டதுக்கு அப்புறம் சாஃப்ட் காப்பியாக அனுப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த கஸ்டமர்னா நான் கேட்போம், பிரிண்ட் பண்ணிடலாமான்னு கேட்டிருக்கோம். இதை ஃபோக்கஸ் பண்ணி காட்டிடுங்க. பிரிண்ட் பண்ணிடலாமான்னு கஸ்டமர் கிட்ட கேட்டோம். கேட்ட உடனே கஸ்டமர் என்ன சொன்னாங்க, ஓகே அண்ணா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஃபைன். இப்போ நாங்கள் வந்து இதோட ப்ராசஸ் ஸ்டார்ட். ஸோ ஃபைனலாக நம்ம கஸ்டமர் கிட்ட இருந்து நாலு ஃபோட்டோஸ் வாங்கின உடனே அதை டிசைன் பண்ணி ஃபுல்லாக முடிச்சு அதை பிரிண்ட்டும் பண்ணி முடிச்சு ஃபைனலாக நம்ம அந்த அதோட அவுட்புட் வீடியோ வந்து கஸ்டமருக்கு சென்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? அது வாங்க காட்டிடுங்க. அது கஸ்டமருக்கு நாங்கள் சென்டோம். இதோட ப்ரொசீஜர் நீங்கள் வந்து இப்போ ஆர்டர் பண்ண உடனே லாஸ்ட்டாக உங்களுக்கு எல்லா இதையும் முடிச்சு நாங்கள் இப்படி தான் உங்களுக்கு அந்த வீடியோவை சென்ட் பண்ணிடுவோம். இங்கே மட்டும் இது பண்ணிக்கோங்க, இந்த கஸ்டமரோட இதை எடுக்காதீங்க. சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கஸ்டமருடைய ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக அவங்களுடைய ப்ராடக்ட் முடிஞ்ச உடனே நாலு பக்கமும் ஃபோட்டோ பிரிண்ட் ஆயிருக்கு, உங்களுடைய ப்ராடக்ட் வந்து நீட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணி அவங்களுக்கு போட்டு நீட்டாக நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி காட்டிடுவோம் கஸ்டமருக்கு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆர்டருக்கும் நீங்கள் கொடுக்கும்போது நாங்கள் இந்த மாதிரி எல்லா ஆர்டர்ஸ்க்கும் காட்டுவோம். நீங்கள் காட்டினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு இந்த உங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து முழுசாக முடிச்சு நாங்கள் காட்டினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு பேமெண்ட்டை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணால் போதுமானது. ஓகேங்களா?
இப்போ வந்து வெளியூர்ல இருந்து பண்றீங்க, இப்போ புதுசாக கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வராங்க, எப்படிங்க நாங்கள் வந்துட்டு எப்படி நான் உங்களை நம்பி நாங்கள் பணத்தை பே பண்றது அப்படின்னா, நாங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுடைய ப்ராடக்ட்டை முடிச்சு காட்டினதுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட்டை சென்ட் பண்ணால் போதுமானது, சரிங்களா? அதுக்கப்புறம் நாங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி கிளிக் பண்ணி உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு ஜிபே நம்பரை வந்துட்டு சென்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? எங்களுடைய ஜிபே நம்பர் என்னங்கிறத இதை பார்த்துட்டு இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட்டை போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம்டு. நீங்கள் வந்துட்டு இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில், ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா மோஸ்ட்டாக ஒன் டேல வந்து இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு காலையில உங்கள் வீடு வீடு தேடியே ப்ராடக்ட் வந்துடும். நீங்கள் தமிழ்நாட்டு விட்டு வெளியேறீங்கன்னா டூ டு த்ரீ டேஸில் உங்களுக்கு உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்மாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும், ஓகேங்களா? So thank you so much. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன இருக்குன்னு சந்திக்கலாம்.